திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் மேலப்பாளையத்தில் கருத்தரங்கம். நெல்லை மேலப்பாளையத்தில் திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் நம்மில் ஒருவர் நமக்கான தலைவர் ஸ்டாலின் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் மற்றும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நேற்று நடந்தது. சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாநில துணைச் செயலாளர் ஜோசப் ராஜ் தலைமை வகித்து பேசினார். நெல்லை மத்திய மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் நௌஷாத் வரவேற்றார். தென்காசி வடக்கு மாவட்ட அமைப்பாளர் நாகூர் கனி, தென்காசி தெற்கு மாவட்ட அமைப்பாளர் முகமது இஸ்மாயில், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அமைப்பாளர் பொன்சீலன், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அமைப்பாளர் ராஜேஷ், மாநகர அமைப்பாளர் சத்ராக், குமரி மேற்கு மாவட்ட அமைப்பாளர் டார்வின், குமரி கிழக்கு மாவட்ட அமைப்பாளர் ஷபிக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளர் TPM Maideen Khan கருத்தரங்கை துவக்கி வைத்து பேசினார். மாநில வர்த்தகர் அணி இணைச் செயலாளர் மாலை ராஜா, சிறுபான்மை நல உரிமை பிரிவு செயலாளர் சுபேர்கான் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். மாவட்ட தொண்டர் அணி துணை அமைப்பாளர் சேக் உஸ்மானி, திராவிட முன்னேற்ற கழக தூத்துக்குடி தெற்கு மாவட்ட தலைவர் ராஜா ஸ்டாலின் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாவட்ட தலைவர் முகமது அலி, தலைமை செயற்குழு உறுப்பினர் சித்திக், மேலப்பாளைய பகுதி செயலாளர் துபாய் சாகுல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கருத்தரங்கில் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, குமரி என 4 மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு நிர்வாகிகள் பங்கேற்றனர். அமைப்பின் நெல்லை கிழக்கு மாவட்ட அமைப்பாளர் ஜெயசீலன் நன்றி கூறினார்.
சிறுபான்மையின மக்களாகிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இவர்களுக்காக நாம் என்ன நடைமுறை பெற வேண்டும்? ஏன்னா ஏற்கனவே நடைமுறை பெற்றுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில இதோடு மேம்பட்ட நலனை நாம் பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில்தான் அன்றைய மாநில செயலாளர் டாக்டர் சுபேருடைய ஒரு ஏற்பாட்டின் பேரில் தமிழ்நாடு முழுவதும் இந்த கருத்தரங்கு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இன்றைய தினம் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டத்துக்காக இணைந்து இந்த கூட்டத்தை நடைபெற்றிருக்கிறது. இதற்கு டாக்டர் சுபேர் அவர்களுக்கு மாநில செயலாளர் நன்றி சொல்லி, நாம் இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தான் இந்திய அரசியல் சட்டம், அது அந்த கான்ஸ்டிடியூஷன் லா நமக்கு வந்து மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. நாமெல்லாம் சிறுபான்மையினர்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், ஜெயினர்கள், புத்திஸ்ட், பார்சி, இந்த அவ்வளவு வந்து அவ்வளவு சிறுபான்மை அந்தஸ்து ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. சட்டப்பிரகாரம், இந்திய அரசின் சட்டப்பிரகாரம் நமக்கு சிறுபான்மை அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த சிறுபான்மை அந்தஸ்தை நாம் செயல்படுத்துவதற்கு நமக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் நம்ம சிறுபான்மையினர் சந்தேகமே இல்லை. நாம் சிறுபான்மையினருக்கு நம்ம நாட்டில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது நமக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது, எந்த வாய்ப்புமே வழங்கவில்லை. ஆனால் இந்த வாய்ப்பை மட்டும் நமக்கு அளித்தவர் முற்போக்கு அந்த கலைஞர். டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் நாம் வந்து தமிழ்நாட்டில் பணிபுரிந்திருக்கின்றோம். இது பெரியார் மண், பெரியார் மண். இந்த பெரியார் மண்ணில் எந்த பாசிச கட்சியும் வளரவில்லை, வளர முடியாது. ஆனால் நாம் இதோடு நிறுத்திக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நாம் தலைவரை சொல்லிருக்கின்றோம். நமக்கு போதும், நம் அனுஷ்டம் அந்த வார்த்தை இல்லாமல் எதிர்வரும் தலைவருக்கு நாம் விட்டுக் கொடுக்க கையில் கொடுக்க பேசணும். ஏன்னா நம்மளுடைய இந்தியா முழுவதும் நடத்தப்பட்ட ஆய்வுல சிறுபான்மை மக்கள் எப்படி இருக்கிறாங்க, உங்களுக்கு என்ன கிடைக்கணும் அப்படிங்கிறது பல கமிட்டிகள் இருந்தாங்க. சச்சா கமிட்டி ரிப்போர்ட் இருந்தது, எல்லா கமிட்டி ரிப்போர்ட்டும் டெல்லியில் இருக்கு. ஆனால் அந்த ரிப்போர்ட், அந்த அறிக்கை சிறுபான்மை மக்களுக்கு இதுவரை செயல்படவில்லை. இது செயல்படுத்த வேண்டும் என்றால் மீண்டும் திமுக தமிழகத்தில் 40-40 வெற்றி பெற்று ஆக வேண்டும். இந்திய பிரதமரை நம்முடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிர்ணயிக்க வேண்டும். இதற்கு நாம் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். இது இதற்கு முத்திரையும் சமயம் இருக்கிறது. வந்து நபர்கள் ஒரு கருத்தை நீங்க வந்து பண்ணுவீங்க. ஒரே இடத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த வருங்காலத்தில் என்ன வேணும்னு சொல்லி ரங்கநாத மிஸ்ரா கமிட்டி ஒரே வாழ்க்கை கொண்டு சொல்லியிருக்கு. ஆங்கிலத்தில் வாசிக்கிறேன். நமக்கு வருங்காலத்தில் நமக்கு என்ன தேவை, என்ன தேவை? மத்திய அரசு 10% வேண்டும். இது நமக்கு ரங்கநாத மிஸ்ரா கமிட்டியோட அறிக்கை. 10% of central government job should be reserved for the Muslims. நமக்கு வந்து 10% கொடுக்க வேண்டும் என்று ரங்கநாத மிஸ்ரா அறிக்கை இருக்கிறது. இது புதுசா கொடுக்க வேண்டாம், இந்த ரிப்போர்ட் கொடுத்தாலே போதும். அதே போல 15% reservation on grade under the central government should be earmarked for the minorities. 10% reservation for the Muslims and 5% for other minorities in all government welfare schemes like the National Employment Guarantee Act, the PM Mudra Act and some other acts. Appointment of Minority Welfare Committee consists of official and local experts in all districts of the country to act as the nodal agency of the NCM, State Minority Commission and all other central and several level bodies working for the minorities. நாம் சிறுபான்மையினருக்காக நீங்க வந்து புதுசா வந்து நீங்க வந்தால் வேண்டாம். ஏற்கனவே ரங்கநாத மிஸ்ரா கமிட்டியோட அறிக்கை இருக்கு. ரங்கநாத மிஸ்ரா கமிட்டி இருக்கிறது இந்தியாவோட சிறுபான்மையினருக்கு எல்லா இடத்திலும் 10 வருஷம் பூர்த்தி ஆகணும் அப்படின்னா அவர்கள் நலன் தேவைப்படுகிறது. இந்த ரிப்போர்ட் இதை பேஸ் பண்ணி இந்த வரும் நாட்களில் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அந்த மைனாரிட்டிகளுக்கும் கூட்டாக வேண்டும். இந்த குடும்பம் நாம் 40 40 ஜெயிச்சாக வேண்டும். ஆகவே நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமை வரவேற்க வேண்டும் என்ற கூடுதல் அனைவரும் வரவேற்று அடுத்ததாக.